பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய தும்பி, தட்டான்ற தும்பி நிறைய இங்கே மேயுது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது பாருங்கள், இந்த பக்கத்து வயலில் காட்டுறேன். இது அந்தளவுக்கு பக்கத்து வயலெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, தும்பியே கிடையாது. ஏன் அப்படின்னா இது நம்ம இயற்கை முறையில் இங்கே பயிர் பண்ணுறதுனால தட்டானோட தீனி என்னன்னு வச்சுக்கோங்க. என்னன்னு தெரியுங்களா தட்டானோட தீனி? தட்டானோட தீனிங்கிறது பூச்சி தான். இங்கே இயற்கை முறையில் இருக்கிறதுனால இங்கே பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அது கண்ணுக்கு தெரியாது பூச்சி. பூச்சின்னா ரொம்ப கண்ணுக்கு விசிபிளாக இன்விசிபிளாக இருக்கும். ஆக்சுவலி கண்ணுக்கு தெரியாத பூச்சின்னா இப்போ கொசு அளவு அதோட இன்னும் சின்னதாக. இதுதான் தட்டான்ற தும்பியோட இரை. இப்போ நம்ம இயற்கை முறையில் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பூச்சி இனங்கள் வந்து இங்கே இருக்குது. பூச்சி இனங்கள் இருக்கிறதுனால அதை அதனுடைய ப்ரிடேட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது அதை ஒன்றி அதை நம்பி அதை சார்ந்து வாழ்கிற இந்த தும்பிகள் வந்து இங்கே நிறைய இருக்குது. நான் பக்கத்து வயலில் காட்டுறேன் உங்களுக்கு. அதில் என்னென்னா தும்பி எந்த ஒரு உயிர் நடமாட்டமும் கிடையாது. இப்போ இதில் மேலே தும்பி பறக்குதுங்க. இப்போ இதில் சரியாக கிளியராக கவர் ஆகுதான்னு எனக்கு தெரியல. என்னங்க இப்போ தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இது மேலே தும்பி நடமாட்டம். கீழே பார்த்தீங்கன்னா இந்த வயலோட அடிமட்டத்தில் இதெல்லாம் பாருங்கள். இது மண்புழுவோட கூடு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நல்லா தெரியும் பாருங்கள். கொஞ்சம் வலை வலையாக சின்ன சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மண்புழுவோட கூடுன்னு நினைக்கிறேன் நான். எனக்கே தெரியல. அதை நான் எடுத்து நான் பார்த்தேன். பார்த்தப்ப ஒரு சின்னதாக நெளிஞ்சிட்டு இருந்தது. அது ஒரு பூச்சி, அதாவது ஒரு உயிரினத்தோட கூடு. அது மண்புழுவாக இருந்தால் எதாக இருந்தால் என்னங்க, நமக்கு ஒரு உயிரினம் எந்த அளவுக்கு நம்ம பயாலஜிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கோ, அதாவது உயிரின நடமாட்டம் இருக்குதோ, அந்த அளவுக்கு நம்ம இங்கே உயிர் சுழற்சி இருக்குதோ, அந்த அளவுக்கு நம்ம பயிர் எல்லாமே நல்லாயிருக்கும். அது என்னோட, அது இல்லாமல் விவசாயங்கிறது நமக்கானது மட்டும் கிடையாது, ஒரு எல்லா உயிரினத்துக்கானதும். பல்லுயிர் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்து ஒன்றுதல் எல்லாம் தலைன்னு சொல்லுவாங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், பல்லுயிர்னா எல்லா வகையான உயிரினங்களும், இப்போ எல்லா வகையான உயிரினத்துக்கும் ஆனது தான் விவசாயம். அப்போ இது மண்புழுவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பின்னா இதை இந்த நெல்லையே சாப்பிட்ற புழுவாக கூட இருக்கட்டும்ங்களே, அதை கட்டுப்படுத்துறதுக்கு இப்போ இவ்வளோ புழு இருக்குன்னா இப்போ இதை நம்பி இருக்க ரேனா ஆட்டோமேட்டிக் இங்கே வந்துடும். ஸோ அதை பார்த்துக்கும்.
நம்ம நிறைய புழு இருக்குது, ஐயோ இது மண்புழு நல்லது செய்கிற புழுவா கெட்டது செய்கிற புழுவா நம்ம யோசிக்கணும் அவசியமே கிடையாது. சரிதானேங்க? அது ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ உங்களுக்கு அதை நம்ம கெட்டது செய்ய பூச்சி, நம்ம பயிரினத்தையே சாப்பிட்ற பூச்சினா கூடமே அதை பற்றி நம்ம பயப்படணும் அவசியம் இல்லை. எப்படி இப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே தும்பி வந்ததோ அதேமாதிரி அதை சாப்பிட்ற ஒருவேளை அது ஒருவேளை இது வந்து தீங்கு செய்கிற பூச்சியாக இருந்தால் நல்லது, மண்புழுவாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அப்படியே தீங்கு செய்கிற பூச்சியாக இருந்தாலுமே நம்ம இது இந்த மாதிரி அதை தேடி அதுக்கான அதை இரையாக எடுத்துக்கிற பூச்சிகள் இல்லை வேறு ஏதாவது ஒரு உயிரினம், அது தவளையாக இருக்கலாம், இல்லை அடுத்தடுத்த பருவத்தை, அதாவது இந்த நிலையில் சாப்பிட்னா அது பூச்சாக இருக்குள்ள ஒவ்வொரு அடுத்த நிலைக்கு மாறக்குள்ளே அது பூச்சாக மாறிடும். ஸோ அப்போ அதை சாப்பிட்ற வேறு ஏதாவது இரையினம் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். அதனால் நம்ம அந்த பயப்பட தேவையில்லை எதையுமே. நான் அடுத்த வேலை உங்களுக்கு காட்டுறேன், அதில் ஒரு ஷார்ட் எடுத்து அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் இந்த மாதிரி தும்பி நடமாட்டமே இருக்காது, தும்பியும் இருக்காது. கீழே தரையிலையும் உங்களுக்கு அந்த நான் சொன்னேன்ல அந்த புழு இருக்குது, புழு கூடு தெரியுதுன்னு, அதுவுமே கிடையாதுங்க. அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியுதுங்களா, இங்கே கிளறி விட்ட மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது என்னென்னா இது மண்புழுவோட வேலை. இதை நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஊர் அந்த கூடு ஆக்சுவலி இது என்னென்னா, இப்போ எறும்புலாம் கூடு கட்டுச்சுன்னா கீழே தரையில் கூடு கட்டுற எறும்புலாம் பார்த்தீங்கன்னா மண் மேலே மண், இந்த எறும்பு தரையில் கூடு கட்டுற எறும்பு ஈசெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே என்ன மண் கிளறி போட்டிருக்கோம். அதேமாரி இதெல்லாம் மண்புழுவோட கூடு. ஆக்சுவலி மண்புழு கீழே இருக்குதா அர்த்தம். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதுவே மண் காத்தோட்டமாக பண்ணுதுங்க. இந்த மண்ணுக்கு காத்தோட்டம் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு வந்து என்னது அப்படின்னா ஏர் சர்க்குலேஷன் ஆகி மண் வளமாக இருக்கும், அதை நம்பி இருக்க பயிரும் நல்லாயிருக்கும். நம்ம இது எதுக்கு சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இப்போ எவ்வளோ இப்போ கீழே நான் சொன்னேன், கீழே அடிமட்டத்தில் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா அந்த மண்புழுவோட கூடுகள் இருக்குது, மேலே தும்பி பறக்குது. இப்போ இதெல்லாம் மண்ணெல்லாம் கிளறி போட்டிருக்குது. இங்கே பறவைகளும் நிறைய வருது. இப்போ பக்கத்து வயலில் பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரசாயன உரம் போடுறாங்க, அப்புறம் எதுவும் இந்த பறவைகள் அண்டாத மாதிரி குருணை போடுறாங்க. அது அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை. இப்போ பாருங்க, இங்கே நம்மளதுல வந்து பாருங்கள், எனக்கு எவ்வளோ தட்டம் பறக்குது பாருங்கள். உங்களுக்கு இதில் என்ன வெளிச்சல் வெயிலில் இருக்கிறதுனால இது சரியாக கவராதான்னு தெரியல. நிறைய தட்டம், நிறைய இந்த உயிரினங்களோட கூடு. அது இல்லாமல் இந்த தட்டைப்பயிரெலாம் கொஞ்சம் நட்டு விட்டாங்க. தட்டைப்பயிர் முளைஞ்சிருக்குது, இங்கே ஒன்று முளைஞ்சிருக்குது. இது எதுக்கு அப்படின்னா இதையுமே பூச்சியெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான். அதாவது தீங்கு செய்கிற பூச்சியெல்லாம் அட்ராக்ட் பண்ணால் அதை இரையா எடுத்துக்கிற நன்மை செய்யும் பூச்சிகளும் வருன்றது மாதிரி செல்வம் பூச்சியல் வல்லுநர் ஐயா சொல்லியிருந்தார்.
அது முயற்சி பண்ணி பார்க்குறோம். இன்னும் நிறையா இந்த சோளம், ஆமணக்கு செடி இதெல்லாம் நட்டிங்கன்னா உங்களுக்கு அது செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது ஏன்னா அதை சாப்பிட்றதுக்கு, அந்த இலைகளை சாப்பிட்றதுக்கு, அதனால் அந்த இலைகளை அட்ராக்ட் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய பூச்சி இனங்கள், தீங்கு செய்கிற பூச்சி இனம் வரும். அதை சாப்பிட்றதுக்கு நன்மை செய்கிற பூச்சிகள் வரும். ஸோ அது அந்த நன்மை செய்கிற பூச்சி வருது, அதை மட்டும் நம்ம அது நன்மை செய்கிற பூச்சி வந்துச்சுன்னா நம்ம வயலையும் பார்த்துக்கும். அதுதான். இது பக்கத்து வயலுங்க. இது பெருசாக இதில் பார்த்தீங்கன்னா கிளியும் எதுவும் பெருசாக உங்களுக்கு தெரியறதில்ல. இது பெருசாக இதில் நம்ம வயலில் இருக்க மாதிரி எதுவும் பூச்சி இனங்கள் மேலே பறக்கலை. இதான் நான் உங்களுக்கு காட்ட வந்தேன்.